أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, புனித மிகுந்த ரஜபுடைய மாதத்தில் இறைவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் இறைவனை தொழுது கடமையை நிறைவேற்ற நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். இதுபோல நாளை மறுமை நாளில் நபிமார்களோடும் நல்லோர்களோடும் நாம் இருந்து சொர்க்கத்தில் ஒன்றிணைய எல்லாம் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும், நம் சந்ததிகளுக்கும், உலகத்தார்கள் அனைவர்களுக்கும், நம் முன்னோர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, இந்த ரஜபுடைய மாதத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ என்பது மட்டுமல்ல, நாம் கேட்க வேண்டிய துஆவாக ஒரு துஆ இருக்கிறது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய், ரமலானை நாங்கள் அடையக்கூடிய பாக்கியத்தை தாரப்பே என்று நாம் கேட்பது நம் மீது பொறுப்பாக கடமையாக இருக்கிறது என்பது மட்டுமல்ல, அது நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. எல்லா விஷயங்களிலும் பரக்கத் என்பது ரொம்ப முக்கியமானது. பரக்கத்தை பெறுவதற்குண்டான வழி இது இது என்று இஸ்லாம் நமக்கு ஏராளமான வழிகளை அடையாளம் காட்டியிருக்கிறது. இந்த வழியில நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில பரக்கத்து இருக்கும்.
அப்படி பல வழிகளை காட்டிய இஸ்லாம் அதில் ஒரு வழியாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒன்று போதும் என்ற மனம். எல்லாவற்றிலும் பேராசை கொள்ளாமல் அல்லாஹ் தந்ததை ஏற்று இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த வாழ்க்கை இந்த மனிதனுக்கு பரக்கத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் எவ்வளவு தந்தாலும் அது அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் மனிதனுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது? பெரும்பாலும் ஆசைப்படுகிறான். ஆசைப்படுவது இயல்பு. ஆனால் மனிதன் பேராசைப்படுகிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அற்புதமாக சொல்வார்கள் மனிதனுடைய குணத்தை பற்றி. ஆதமுடைய மகனுக்கு 2 நீரோடைகள் அளவிற்கு செல்வம் இருந்தாலும், 2 நீரோடைகள் அளவிற்கு செல்வம் இருந்தாலும், மூன்றாவது இன்னொரு ஓடை அளவிற்கு செல்வம் வேண்டுமே என்று அவன் ஆசைப்படுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவனை எவ்வளவு வரைக்கும் ஆசைப்படுவான்? அதையும் நபிகளார் சொல்கிறார்கள், அவனுடைய வயிற்றை மண்ணை தவிர வேறு எதுவும் நிரப்பாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபரில் வைக்கப்படுகின்ற வரைக்கும் அவனுடைய அந்த பேராசை அது இருந்து கொண்டே இருக்கும். கபரில் வச்சு மண்ணை அள்ளி போட்டால் தான் அவனுடைய வயிறு நிரம்பும் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த பேராசையை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அழகாக சொல்லுவான், அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமல் மகாபிர். மனிதன் செல்வத்தை தேடும் விஷயத்தில் பேராசை கொண்டு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வையே மறந்து வேறு திசையில் அவன் பயணிக்கிறான் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அவன் கபரில் வைக்கப்படுகின்ற வரை மனிதன் பேராசை கொள்கிறான் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், அன்பானவர்களே, மனிதர்களில் பெரும்பாலான மனிதர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஆசைப்படுவது தப்பா? நமக்கு பல தேவைகள் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி உள்ள சொல்லும். ஆசை வேறு, பேராசை என்பது வேறு. எதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு அவசிய தேவையாக இருக்கிறதோ அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக முயற்சிப்பதும், அதற்காக நாம் உழைப்பதும் போராடுவதும் சகிப்பதும் அது அழகானது, அது நன்மைக்கு உரியது. இது ஆசை. பேராசைனா என்ன?
தான் விரும்பிய வாழ்க்கையை செழிப்பாக வாழணும். தன்னிடத்தில் செல்வம் இருந்தாலும் அனாவசியமான செலவுகளை செய்து தன்னை உயர்ந்தவனாக அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இன்னும் வேண்டும் வேண்டும் என்று மனிதன் ஓடிக்கொண்டே இருப்பது இது பேராசை. இது ஆபத்தில் மனிதனை கொண்டு வந்து நிறுத்திவிடும். அல்லாஹ் பாதுகாக்க. எப்பொழுதுமே மனிதனிடத்தில் தேடல் என்பது இருக்கும். குடும்பம் இருக்குது, உறவுகள் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குதா இல்லையா? அதையும் தாண்டி நாம உண்ணணும், உடை அணியணும், தங்கும் இடம் வேண்டும், வீடு வேண்டும். அப்ப மனிதனுக்கு தேடுதல் என்பது இருக்கத்தான் செய்யும். அந்த தேடுதல்ல கவனம் இருக்கணும். உழைப்பதாக இருந்தாலும் அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக நான் உழைக்கிறேன் அப்படிங்கிற மனோநிலையில் அவன் இருக்கணும். முன்பு சொன்னதை போல எதுவெல்லாம் மனித வாழ்க்கைக்கு அவசியமோ அவைகளை தேடி அவைகள் மீது ஆசை கொண்டு மனிதன் உழைப்பதும், தூக்கத்தை இழந்து சம்பாதிப்பதும், உடலை வருத்தி கொண்டு அவன் கஷ்டப்படுவதும், நீண்ட நெடிய தூரம் பயணிப்பதும், பிறர் தரக்கூடிய சிரமத்தை சகித்து வாழ்வதும் எல்லாமே அவனுக்கு நன்மையாக அமைந்துவிடும். காரணம் என்ன? அவசியமான ஒன்றை தேடி மனிதன் செல்கிறான். ஹலாலான சம்பாத்தியத்தை தேடி மனிதன் செல்கிறான். ஆனால் இதற்கு முரண்பட்டு ஒரு மனிதன் பேராசை கொண்டு அலைவானையானால் தன்னுடைய சுய மரியாதையை இழக்க நேரிடும், தன் மானத்தை இழக்க நேரிடும், மற்றவர்களை காக்கா பிடித்து வாழக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். குறுக்கு வழியில போனா நாம் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை அவனுடைய உள்ளத்தில் ஏற்படும். அதனுடைய முடிவு இருக்கிறதே அன்பானவர்களே, அது ஆபத்தாக நஷ்டமாக முடியும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு சஹாபி வர்றாங்க, ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. யாரும் சொல்லலாம், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி செய்தார்கள். மீண்டும் கேட்டார், மீண்டும் கொடுத்தார்கள். மீண்டும் கேட்டார், மீண்டும் நபிகளார் கொடுத்து விட்டு சொன்னார்கள், ஹக்கீமே, இந்த செல்வம் இருக்கிறதே, இது பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த ஆசான், நமக்கான தந்தை, நமக்கான வழிகாட்டி, ரொம்ப அற்புதமாக சொல்லிக் கொடுப்பார்கள். ஏன்னா சொல்லும் விஷயம் அவருக்கு மட்டுமல்ல, கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் அது பாடம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க, ஹக்கீமே, இந்த செல்வம் இருக்கிறதே இது பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். இதை போதும் என்று யார் எடுத்துக்கொண்டார்களோ அவர்களுக்கு இது பரக்கத்தை ஏற்படுத்தும். இந்த செல்வத்தை போதும் என்று எந்த மனிதன் எடுத்துக்கொள்கிறானோ அவனுக்கு அது பரக்கத்தை ஏற்படுத்தும். எந்த மனிதன் பேராசையோடு அதை எடுத்துக்கொள்கிறானோ அவனுக்கு பரக்கத்தை ஏற்படுத்தாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு பேராசையோடு எடுத்துக்கொள்ளக்கூடிய மனிதனுக்கு ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். உணவை உண்ட பின்னும் வயிறு நிரம்பாமல் இருப்பவன் எவனோ அவனைப் போல என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடல் தண்ணீரை எவ்வளவுதான் குடித்தாலும் தாகம் தணியாது. உடலுக்கு ஒற்றுக்கொள்ளாத ஒரு உணவை அவன் எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் வயிறு நிரம்பிரும், ஆனா பசி அடங்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். உண்ட பின்பும் வயிறு நிரம்பாதவனை போல அவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு இன்னொரு செய்தியை சொன்னாங்க. உயர்ந்த கை இருக்கிறதே அது தாழ்ந்த கையை விட சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க. நீ எப்பொழுதுமே கொடுக்கும் நிலையில் இருக்க வேண்டும், அப்ப உன்னுடைய கை உயரும். தாழ்ந்த கை இருக்கிறதே அது வாங்கக்கூடிய கை, உயர்ந்த கை இருக்கிறதே அது தாழ்ந்த கையை விட சிறந்தது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த செய்தியை நபியினுடைய வாயிலிருந்து வெளிப்பட்டு காதில் விழுந்த அந்த தருணத்தில் ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களை சத்தியத்தை கொண்டு அனுப்பிய அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், உங்களுக்கு அடுத்து என்னுடைய உயிர் போகும் வரைக்கும் இனி யாரிடத்திலும் நான் எதையும் கேட்க மாட்டேன், வாங்க மாட்டேன் என்பதாக அவர்கள் சத்தியம் இட்டார்கள். அன்பானவர்களே, சத்தியம் செய்திட்ட அந்த சஹாபினுடைய வாழ்க்கை அது அப்படியே அமைந்தது. அதுதான் ஆச்சரியம். நபியினுடைய வாழ்க்கைக்கு பின்பு சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. ஜக்காத்துடைய பொருள் வருது, தேவை உடையவர்களுக்கு பங்கீடு செய்து கொடுக்கிறார்கள். அந்த தேவை உடையவர்கள் பட்டியலில் ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள்.
அன்பானவர்களே, ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபூபக்கர் நாயகம் கூப்பிட்டு விடுறாங்க. ஜக்காத்த பொருள் இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை மறுத்து விட்டார்கள். அதற்கு பின்பு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் ஜக்காத்துடைய பொருளை கொடுப்பதற்காக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழைப்பு கொடுக்கிறார்கள். அப்பொழுதும் ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை ஏற்க மறுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள், என் இஸ்லாமிய சமூகமே, இதோ ஹக்கீமை ஜக்காத்துடைய பொருளை கொடுப்பதற்காக நான் அழைக்கிறேன், அவர் வர மறுக்கிறார் என்பதற்கு நீங்களே சாட்சியாக இருங்கள் என்றார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்பானவர்களே, சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்வாங்க, நபியிடத்திலே சத்தியம் செய்த ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உயிர் போகும் வரைக்கும் யாரிடத்திலும் எதையும் வாங்காமலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள் என்பதாக சொல்வார்கள். இந்த செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்ட செய்தி. அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில் நமக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சா அல்லாஹ் தஆலா அதுல பரக்கத்து செய்வான். இன்னும் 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 என்று அவன் தேட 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 அவனுடைய தூக்கம் தொலைந்து விடும், நிம்மதி தொலைந்து விடும், உறவுகள் தொலைந்து விடும், ஒற்றுமை குலைந்து விடும். எல்லாமே அவன் தொலைத்து விட்டு செல்வத்தை மட்டுமே அவன் பிடித்து கொண்டிருப்பான். அன்பானவர்களே, அதுல பரக்கத்தும் இருக்காது. தேவைக்கு அதிகமாக ஆசை கொள்ளாத உள்ளம் கொண்டவராக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருந்தார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பொறுப்பில் இருக்கின்ற போது அவர்களுக்கு எவ்வளவு உதவித்தொகை குடும்பத்தினுடைய தேவைக்காக கொடுக்கணுமா இல்லையா? ஏன்னா மக்களுடைய தேவைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய ஒருவர் என்கிற போது அவருடைய குடும்பத்தினுடைய தேவைகள் என்று இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? நாம் ஏதாவது ஒரு ஹதியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உதவித்தொகை கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் ஒன்று கூடி பேசுறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தேவை அதிகமாக இருக்கிறது, நாம் ஏதாவது அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. பேசக்கூடிய சஹாபாக்கள் சாதாரணமான ஆள் அல்ல. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் ஒன்று கூடி பேசுறாங்க.
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தேவை அதிகமாக இருக்குது, நாம் என்ன செய்யணும், கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு செஞ்சாங்க. முடிவு செய்த அந்த செய்தியை யார் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட போய் சொல்றது? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கோபம் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப கோபக்கார குணம் கொண்ட மனிதர். அந்த கோபத்தை நல்ல விஷயத்துல, மார்க்கத்தின் விஷயத்துல பயன்படுத்துவார். அன்பானவர்களே, இந்த செய்தியை யார் போய் சொல்றது? எல்லோரும் தயங்கி நிற்கிறார்கள். இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அன்பு மகள் ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல போனாங்க. இப்படி நாங்கள் முடிவு செஞ்சிருக்கிறோம், இந்த செய்தியை உங்களுடைய தந்தை இடத்துல நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய தந்தை இடத்தில் இந்த செய்தியை சொன்னபோது கடுமையான கோபம் கொண்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உணவு, அவர்களுடைய உடை, அவர்கள் தங்கும் இடம் எப்படி இருந்தது என்பது நமக்கு தெரியுமா இல்லையா? எவ்வளவு எளிமையான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். அதுபோல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எவ்வளவு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. நானும் அதுபோல தானே வாழணும், நான் வசதியான ஆடம்பரமான வாழ்க்கையை நான் விரும்ப மாட்டேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். எனக்கும் என்னுடைய இரண்டு தோழர்களுக்குமான உதாரணம் என்ன தெரியுமா? மூன்று நபர்கள் ஒரு பாதையில் பயணிக்கிறார்கள். அதில் ஒருவர் தனக்கான கட்டுச்சாதத்தை எடுத்துக்கொண்டு சரியான பாதையில் சென்று சரியான இடத்தை அடைந்து கொண்டார். இரண்டாவது நபரும் அதே பாதையை பின்பற்றி அதே இடத்தை அடைந்து கொண்டார். மூன்றாவது நபர் அந்த பாதையில் செல்லாமல் வேறு பாதையில் சென்றால் என்ன ஆகும்? அந்த நிலையில் நான் இருக்கிறேன். அதனால முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உலகத்தில் வாழும் காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோன்று எளிமையான வாழ்க்கையை நான் வாழ விரும்புகிறேன், அப்படித்தான் நான் வாழ்வேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார். அன்பானவர்களை, நாம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மவர்களுக்கு எது தேவை என்பதை மிக அறிந்தவனாக இருக்கிறான், மிக அறிந்தவனாக இருக்கிறான். தானாக ஒன்று கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளணும். தானாக ஒன்று கிடைக்குது, அல்ஹம்துலில்லாஹ். வாய்ப்பு கிடைக்கின்ற போது பயன்படுத்தணும். மார்க்கம் அதை விரும்புகிறது.
தேவையானதை தேடணும், அதையும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் பேராசை என்பது அது கூடாது என்பதை மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சில அன்பளிப்பு கொடுப்பாங்க. இது வழமையான ஒரு விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பது வழமையான ஒன்று. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, யார சொல்லலாம், என்னை விட தேவையானவர்கள் ஏழைகள் இருக்கிறார்கள், அவங்களுக்கு நீங்க இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிறரிடத்தில் எதையும் கேட்காமல் பேராசை கொள்ளாமல் நீங்கள் இருக்கும் வரைக்கும் இது மாதிரி ஏதாவது அன்பளிப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது சந்தோஷமா என்ன செய்யுங்க, நீங்க வாங்கிக்கோங்க. எது வரைக்கும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கே குறிப்பிடுறாங்க. அது ரொம்ப முக்கியமானது. பிறரிடத்தில் நீ கேட்காத வரைக்கும், பேராசை கொள்ளாத வரைக்கும் தானாக அன்பளிப்பாக எது வந்தாலும் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அது கிடைக்கல அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னால் நீங்கள் செல்லாதீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. வசதி படைத்தவர்கள் தான் அன்பளிப்பு என்கின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளணும். கிடைத்தது அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்காததை நினைத்து கவலை கொள்வதும் அதற்காக நாம் கஷ்டப்படுவதும் இருக்கிறதே, அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். இந்த உலகம் இருக்கிறதே, இது ஒரு அலங்காரம், இது மனிதனை எளிதாக ஏமாற்றக்கூடிய ஒன்று. சைத்தான் இதை வச்சுதான் என்ன செய்யறான், மனிதனை ஏமாற்றுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிரயாணம் புறப்படுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு மனிதர் வந்தார். நானும் உங்களோட சேர்ந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இருவரும் அந்த பயணத்தை தொடர்கிறார்கள். பசி நேரம், சாப்பிடணும். 3 ரொட்டி இருந்துச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ரொட்டியை சாப்பிட்டார்கள். அந்த மனிதருக்கு ஒரு ரொட்டியை கொடுத்தாங்க. மிச்சம் ஒரு ரொட்டி இருந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் ஆற்று பகுதிக்கு போயிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க. போயிட்டு வந்து பார்த்தா மீதமுள்ள ஒரு ரொட்டி இல்லை. அங்கே இருந்தது இருவர் மட்டும்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, அந்த ரொட்டியை எங்கன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், அது எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த பயணம் செல்கிறது.
ஒரு மான் தன்னுடைய இரண்டு குட்டிகளோடு வருகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குட்டியை அழைத்தார்கள். அது அருகில் வந்தது. அதை அறுத்தார்கள், சமைத்தார்கள், இருவரும் சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடிச்ச உடனே எலும்புகளையும் மீதமுண்டான வஸ்துக்களையும் ஒன்றாக வைத்து அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு உயிர் பெற்று எழு என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அது உயிர் பெற்று எழுந்து தாயின் பக்கம் ஓடி சென்றது. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒன்றாக வந்த மனிதனிடத்தில் கேட்கிறாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி காட்டிருக்கிறான், அவனை முன்வைத்து நான் கேட்கிறேன், அந்த ரொட்டியை யார் எடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த மனுஷன் சொன்னா, அது எனக்கு தெரியாதுன்னா. இன்னும் கொஞ்சம் தூரம் பயணம் போச்சு. ஒரு இடத்துல மண்ணும் மணலும் இருக்கக்கூடிய பகுதி. மண்ணையும் மணலையும் அவர்கள் ஒன்று திரட்டினார்கள். ஒன்று திரட்டிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு இதை நீ செல்வமாக ஆகு என்றார்கள். மண்ணும் மணலும் கலந்து செல்வமாக மாற்றம் பெற்றது. அதை என்ன செஞ்சாங்க, மூணு பங்கா வச்சாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, ஒரு பங்கு எனக்கு, இன்னொரு பங்கு உனக்கு, மூன்றாவது ஒரு பங்கு இருக்கிறதே, ரொட்டியை எவன் எடுத்தானோ அவனுக்கு என்று சொன்னபோது அந்த மனிதன் சொன்னான், ரொட்டியை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படியா, இந்த செல்வத்தை நீனே வைத்துக்கொள் என்று அவர்கள் சொல்லிவிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் போகக்கூடிய அந்த திசையிலே அவர்கள் பயணம் சென்றார்கள். இவன் செல்வத்தோடு அங்கே நின்று கொண்டிருக்கிறான். இரண்டு மனிதர்கள் அந்த இடத்துக்கு வந்தாங்க. தனி மனிதன் பெரும் செல்வத்தோடு இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்தபோது அவனை கொன்றுவிட்டு செல்வத்தை அபகரிக்கலாம் அப்படிங்கிறது அந்த ரெண்டு பேருடைய திட்டம். அந்த ரெண்டு பேரும் வந்த அந்த வேகம் இவனுக்கு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியது, நம்மை இவன் கொன்று விடுவான், நாம் அதுக்குள்ள என்ன செய்யணும், சரி செய்யணும். அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சொன்னா இந்த செல்வத்தை மூன்று பங்காக வைத்து ஆளுக்கு ஒரு பங்கு என்ன செஞ்சுக்கிறலாம், நாம பங்கீடு செஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி அங்கே முடிவு செய்யப்பட்டது. முடிவு செய்யப்பட்ட பின்பு இவன் சொன்னான், ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆளு உணவு வாங்கிட்டு வாங்க, நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறோம், வந்த பின்னாடி சாப்பிட்டு மூணு பேரும் என்ன செய்யலாம், அவங்க அவங்களுக்குரிய பங்கை எடுத்துக்கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சாங்க. உணவு வாங்க சென்றவன் அவன் யோசிச்சான், நாம இந்த உணவில் விஷத்தை கலந்து விட்டால் இந்த செல்வம் முழுவதும் நமக்கு கிடைக்கும். இந்த உணவு ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க, இறந்து போயிடுவாங்க, செல்வத்தை நாமளே என்ன செய்யலாம், அபகரித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவன் திட்டம் தீட்டினான். இந்த இரண்டு நபர்கள் நினைத்தார்கள், உணவு வாங்கிட்டு வந்த உடனே அவனை நாம் கொன்று விட்டால் அந்த மூன்று பங்கு இரண்டு பங்காக மாறிடும், நம்ம ரெண்டு பேரும் பங்கு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு முடிவோடு இருந்தாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அவன் உணவை வாங்கி வந்தான். இருவரும் சேர்ந்து அவனை கொன்றார்கள். இந்த இருவரும் உணவை உண்டு அவர்கள் செத்து மடிந்தார்கள். பின்பு ஒரு நாள் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு அந்த பாதையில் வருகின்ற போது இவர்கள் மூவரும் செத்த பிணங்களாக கிடப்பதை கண்டு தன்னுடைய தோழர்களுக்கு சொன்னார்கள், இதுதான் உலகம் என்று எச்சரிக்கை செய்தார். மனிதனுடைய அந்த பேராசை இருக்கிறதே, அது பெரும் நஷ்டத்தில் மனிதனை கொண்டு வந்து நிறுத்திவிடும். அன்பானவர்களே, இந்த புனிதமான ரஜபுடைய மாதத்தில் பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். நபிகளார் கேட்க சொன்னார்கள், அவர்களும் கேட்டார்கள். அந்த பரக்கத் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு சொன்னா போதும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில நிரம்ப இருக்கணும். ஆசைப்படலாம், தவறில்லை. பேராசையின் பக்கம் நாம் சென்று விட்டால் நம்முடைய வாழ்க்கை நஷ்டமாக அமைந்துவிடும். போதும் என்ற மனதோடு நாம் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை மனமிக்கதாக, பரக்கத்து மிக்கதாக அது அமையும். எல்லாம் அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் இம்மையிலும் மறுமையிலும் நம்மவர்களுக்கு தந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற நல்லடியாராக வாழுகின்ற நசீபையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.